அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே. எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி முப்பத்தி நாலாவது பாடல். சார்ந்த சர்வோதாரம் சர்வ மங்களம் சர்வ சத்யரம் என்றலா விழா என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய முப்பத்தி நாலாவது திருவடி புகழ்ச்சி பாடல். சாந்த சர்வாதாரம் பிரபஞ்ச உயிர் பொருள் முதலிய அனைத்துக்கும் முழு ஆதாரமாக இருப்பது நம் பதியினுடைய இயல்பாகும். எல்லாம் அப்பதியை சார்ந்து விளங்குகின்றன விளங்குகின்றன. ஆதாரத்தால் தாங்க பெற்று விளங்கும் யாவையும் அதே நயம் எனப்படும். நம் அருட்பெரும் ஜோதிபதியே இப்போது அகத்தும் புறத்தும் ஆதார அதோமயமாய் அறியப்படுகின்றன. சர்வ மங்களம் நன்மை ஆக்கம் சுவம் என்னும் குண செயல்களால் பிரபஞ்ச காரியம் அனைத்தும் நிகழ வைக்கப்படுகின்றனவாம். எல்லாம் பொலிவு கொண்டு மலர்ச்சியுற்று விளங்குகின்றதாம். அம்மங்களத்தில் கூட மங்களம் மறைந்திருப்பதாக அறிவோம். சர்வ சத்ரம் எல்லா ஆற்றலும் கொண்டு விளங்குவது. பிரபஞ்சத்தில் எத்தனையோ விதமான உயிர்களும் பொருள்களும் உள்ளனவோ அத்தனை வித ஆற்றலும் உள்ளனவாம். இந்த ஆற்றலை சத் அல்லது சக்தி என்பார். இச்சக்தியை கொண்டு விளங்கும் ஒன்று அல்லது ஒருவர் சத்திரன் சத்தர் எனப்படும். கடவுள் இப்பலவாகிய இயல்புகளோடு ஆற்றல்களோடு என்றும் விளங்கி கொண்டிருப்பதை குறிக்கப்படுகின்றன என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். சார்ந்த சர்வோதரம் சர்வமங்கலம் சர்வ சத்தரம் என்றலா என்றலா விழா என்று வள்ளல் பெருமான் பாடுகிறார். ஆகவே உண்மையை, பிரபஞ்ச காரிய பாடுகளை, பிரபஞ்ச உயிர் பொருள்களை அனைத்துக்கும் ஆதாரமாக இருப்பது நம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அது இயல்பாகும். அது எல்லா மனிதனாக பிறந்து காரியப்படுகின்றதற்கு, மனிதன் உணர்ந்து கொள்வதற்கு அதே அதோ தயம் எனப்படுமா. ஆகவே இதை நாம் வந்து புறத்திலும் அகத்திலும் அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். இந்த சர்வ மங்களம், நன்மை, ஆக்கம், சுபம் என்னும் குண செயல்களால் பிரபஞ்சம் காரியம் அனைத்தும் நிகழப்படுகின்றனவாம். அப்ப எல்லா பொலிவு கண்டு மலர்ச்சி கூட விளங்குவதுதான் மங்களம். அமங்கத்துல கூட மங்களம் மறைந்திருப்பதாக அறிவோன்னு வல் நம்ம வள்ளல் பெருமான் சொல்றார். அப்ப எல்லா ஆற்றலையும் சர்வ சத்திரம். அப்ப சத்து கூட்டல் சத்துனாவே சக்தி. அப்ப அந்த சக்தியை பரம்பொருள்கிட்ட இருந்து நம்ம பெற வேண்டும். அது எப்படி பெற முடியும்? மூச்சை கவனி, பேச்சை குறை. நமக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஜீவனை உணர்ந்தால்தான் அகத்தை அறிந்து கொள்ள முடியும். நமக்குள்ளாக இருக்கக்கூடிய மூச்சை கவனிக்காமல் புற இன்ப வாழ்க்கையில, கோரிக்கை வாழ்க்கையில, கும்மாளம் அடிக்கிற வா வாழ்க்கையிலே, குற்றா போடக்கூடிய வாழ்க்கையில நாம் வாழக்கூடாது. நேற்றுக்கு கூட ஒரு காணொளி பார்த்தேன். ஒரு சகோதரர் ஒரு முப்பது நாற்பது இளைஞர்களோடு போட போகிறார். அவர் வந்தாவே அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் செத்துருவானா. என்ன எதிர்மறையான கருத்துக்கள், அற்ப பிறவிகள். அப்போ புற ஆத்மா, உன் புற ஆத்மா அந்த அர்த்த இடத்துக்கு போகும்போது அவர்கள் சாவ மாட்டார்கள் என்று செத்துடுவார்கள் என்ற ஒரு வினையை போடுறார். எதிர்மறை வினை. அது அவர்கள் அறிந்து போடுகிறார்களா, தெரிந்து போடுகிறார்களா, கெத்துக்காக போடுகிறார்களான்னு தெரியல. நான் இந்த சமூக வலைங்கள்லாம் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் இப்போ. ஏன்னா தீவினை பதிவுகள், நல்ல சிந்தனையும் நல்ல கருத்தையும் விதைக்கக்கூடிய தூய ஆத்மாக்கள் இப்போது இந்த பிரபஞ்சத்திலே குறைந்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் இயற்கை சீற்றம் கோர தாண்டவம் ஆடுகிறது. இவர்கள் செய்வது தவறு என்று சுட்டி காட்டக்கூட யாருக்கும் தகுதி இல்லை. எனக்கு ரொம்ப வருத்தப்படுறேன், வேதனைப்படுறேன். ஏன்னா வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளல் பெருமான் பாடிய சன்மார்க்கத்தில் நம்ம முனைந்து பயன்படுகிறோம். நம்மளுக்கு முன்னால் நடக்கக்கூடிய அநியாயங்கள், அநீதிகளை எல்லாம் தட்டி கேட்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோம். மேடையில் மட்டுமே சில சகோதரர்கள் முழங்குகிறார்கள். ஆனால் அவர்கள் கண்முன்னே நடக்கிற, வீதியிலே நடக்கிற நிகழ்வை தட்டி கேட்க முடியவில்லை, பயப்படுகிறார்கள். ஆனால் மேலையில் சேக்குவார் இப்படி சொன்னார், அரிஸ்டாட்டில் இப்படி சொன்னார், தந்தை பெரியார் இப்படி சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்று முழங்குகிறார்களே தவிர தன் முன்னால் நடக்கக்கூடிய அநியாயங்களை தட்டி கேட்கக்கூடிய நபர்கள் இந்த பூமி பந்திலே குறைந்து கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு இந்த செயல் செய்தால் இந்த விளைவு வரும் என்பது அறியாதவர்கள். ஏன்னா புலன் மயக்கத்தில் ஊறி போய் இருக்கிறார்கள். அவர்களால் எப்படி அகத்தை அறிந்து கொண்டு உயர்ந்த நிலைக்கு போகும் போகணும். இப்போ அழகாக இருக்கு, கூட்டம் நிறைய இருக்கு, என்னை சுற்றி கூட்டம் இருக்கு, என்கிட்ட பொருளாதார பலம் இருக்கு, நான் மனதிலே என்னென்னலாம் நினைக்கிறேனோ அதெல்லாம் செய்யணும் என்று ஆசைப்பட்டு செய்து விடுகிறார். அதன் பின் விளைவுகள், அதனால் செயல் விளைவு தத்துவம் எப்படி வரும்? நம்ம அகமார்க்கத்துக்கு போகாமல் புற செயல்களையும் கோரிக்கையும் குமாலமும் போடக்கூடிய மனிதர்களாக மாறுறோம். அவருக்குள்ளேயே இறைவன் இருக்கார். அதுதான் எனக்கு வருத்தம், வேதனை. ஜீவகாருண்யம், ஜீவகாருண்யம் செய்வதே பெரிய பாக்கியம். அந்த ஜீவகாருண்யத்தை செய்ய கொடு கொடுக்கக்கூடிய உணவு வந்து சுத்த உணவாகவும் நல்ல மனதோடு செய்யக்கூடிய நபர்கள் கொடுக்கக்கூடிய உணவு, அது நல்ல மனித மனம் கொண்டவர்கள் பரிமாறுகிற போது ஒரு அற்புதம் இருக்கும். அந்த மருந்தே உணவாக மாறும், உணவே மருந்தாக மாறும். அப்படி ஒரு தெய்வீக தன்மையை நாம் பெற வேண்டும். அதனால தான் இறைவன்கிட்ட எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் மோகுக என்று டெய்லியும் நம்ம இறுதி முடியும் போது சொல்கிறோம். ஆகவே கருணை வேண்டும், தயவு வேண்டும், ஜீவகாருண்யம் வேண்டும். அதுதான் பிரார்த்திக்கிறேன். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இடத்துல பிரார்த்திக்கிறேன். தயவு செய்து அது மாதிரி காட்சிகளை என் கண்ணில் காட்டாது. இல்லை சமூக வலைதளங்கள்லேருந்து விலகி விடலாமா என்று எண்ணம் கூட தோணுது. ஏன்னா சொல்லும் செயலும் வேறாக இருக்கு. மேடையிலே பேசுகிறான், அநீதிகளை கண்டு பொங்குறான், எதிரில் கீப் குவைட் சைலண்டாக இருக்கிறான். அப்போ இவன்லாம் போராளியா? இவன் போராளி இல்லை, விளம்பரக்காரன். அப்போ விளம்பரக்காரனை நம்பலாமா? அதை காட்சிப்படுத்தி சமூக ஊடகத்தலங்களில் வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு பண்ணுறேன். காலையில் கூட பார்த்தீங்கன்னா புலனிச்சு, வீதியில் நடந்து போக முடியல, வாக்கிங் போக முடியல, ஆங்காங்கே ஆண் பெண் இணைந்து காலையிலே காம களியாட்டம் ஆடுறாங்க. என்ன பண்றது? கேட்கக்கூடியவர் காவல்துறை மௌனித்து இருக்கிறது. ஆட்சியாளர் ராம ஆண்டா என்ன, ராவண ஆண்டா என்ன, தொடர்ந்து நாங்கள் தான் நிரந்தர ஆட்சி என்று கொம்புகிறது, சீவுகிறது, குதூகலம் படுகிறது. எங்கே போனாலும் சரி, நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் எங்களுக்கு ஆளுகிறாங்க, நாங்கள் தான் ஜெயிப்போம், அவர் இப்போ அந்த மூத்த வழக்கறிஞர் எல்லாம் வெற்றி என்று சொல்லக்கூடிய சர்வாதிகார போக்கு நடக்குது. நம்ம சாமி சொல்றது அந்த சர்வாதிகாரம் அல்ல. சாந்த சர்வாந்தாரம் சர்வமங்கலம் சர்வ சத்திரம் என்றலா விழா என்று சொல்றார். அப்ப உண்மையை நோக்கி பயணப்படக்கூடியவர்கள் எண்ணிக்கை அதிகமாக கூட வேண்டும். எப்படி கூடும்? நம்ம வாழ்த்தணும், நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளை எல்லாம் நம்ம விதைப்பது தான் இந்த பூமிக்கு அழகாக அமையும். ஆகவே இந்த கருத்தை வள்ளல் பெருமானுடைய திருவடி புகழ்ச்சி முப்பத்தி நாலாவது பாடலை யார் கேட்கிறார்களோ படிக்கிறார்களோ ஒரு ஆதங்கம், என்ன பதிவு போடுற வான்காந்தத்தில் போடுற, அது எல்லா ஜீவகாந்தத்தின் மேலும் பரவ வேண்டும். அப்படி புலனின்பத்திலும் புகழ் உச்சியிலையும் இருக்கக்கூடிய சகோதரர்கள் விளம்பர பிரியர்கள் எல்லாம் மாறி ஜீவகாருண்யத்தோடு தயவோடு செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தை என் வான்காந்தத்தில் பதிவு பெற, என்ன நீ பேசிட்டு அவங்களாம் மாறிடுவான், இல்லை, மாறுவார்கள். மாற்றம் என்பதுதான் மானிட தத்துவம் அப்படின்னு கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார். அப்ப எண்ணியவன் உறங்கினாலும் எண்ணங்கள் உறங்குவதில்லை, விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை என்று சொல்வது போல நிச்சயம் மாற்றம் வந்தே தீரும். சவடங்காதல ஊது சங்கு மாதிரி ஊதிக்கொண்டே இருக்கிறோம். என்னை போன்ற சன்மாக அன்பர்களும் இறைநேசர்கள் கண்டிப்பாக, ஏன்னா இந்த பிரபஞ்சத்தை தாங்கி கொண்டிருப்பவர் மகான்கள், ஞானிகள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய அருளோடு தான் இந்த பிரபஞ்சம் அன்பும் கருணையோடு இருக்கு, தயவோடு இருக்கிறார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். ஆகவே எல்லோரும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய பாதத்திலே சரணடைந்து மரணமில்லா பெருவாழ்வை வாழ வேண்டும் என்று இந்த அருமையான நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.